Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது பொதுவாக நாட்டுக்கோழியில் செய்வாங்க. நான் இன்றைக்கி ப்ராய்லர் சிக்கன் வச்சு தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 5 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் கூட தக்காளியும் சேர்த்து நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் மறுபடியும் அப்புறமா செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போது 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். அதுக்கு மேலே புதினா தழையும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி ரெசிபி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.